வந்திருக்கு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே ஏதாவது ஸ்பெஷல் இருக்கும். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு வாங்க சஃபிக் பாய்கிட்ட கேட்டுருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல்னா, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் ஃபுட்னா, இன்றைக்கி நெய்ச்சோறும் சிக்கன் கிரேவியும் வைக்க போகிறோம். ஸோ நம்ம நெய்ச்சோறு வைக்கிறதுக்கான என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தா, ஆனியன் எடுத்துருக்கு. மீடியம் சைஸ் ஆனியன் ஒரு 3 ஆனியன் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி. இது நம்ம அளவில் சொன்னோம்னா ஒரு 150 கிராம் வெங்காயம் வரும், தக்காளி ஒரு 100 கிராம் வரும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பொடியை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அது ஒரு கிளாஸு.
இது சவுதியில் தேங்காய் கஷ்டம்.
கஷ்டம். அதனால் நாங்கள் வந்து தேங்காய் பூ பாக்கெட் வாங்கி அதை நாங்கள் ஊற வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம ஒரு கப்பு 1.5 கப்பு நம்ம எடுப்போம். அதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது எல்லாம் சேர்த்து ஒரு 15 கிராமு. ஒரு ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய், கிராம்பு ஒரு 10 கிராம்பு, ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு கைப்பிடி புதினா நம்ம வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்.
மல்லி புதினா.
எப்பவும் போல் நெய் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து 1 kg chicken வாங்கியிருக்கோம். சிக்கனுக்கு நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணலான்னா, ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கு. இது அளவில் ஒரு 200 கிராம் வரும். ஒரு 3 மீடியம் சைஸு தக்காளி, இது அளவில் ஒரு 150 கிராம் வரும், கட் பண்ணி வச்சுருக்கு. மல்லி புதினா ஒரு கைப்பிடி, அதே போல் பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது ஒரு 10 கிராம் எல்லாம் கலந்து கம்ப்ளீட்டாக வச்சுருக்கு. அடுத்தது மசாலா. நம்ம சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் இதில் வந்து ஒன்லி வத்தல் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிருக்கேன்.
டீஸ்பூனு.
டீஸ்பூன் 1 kg சிக்கனுக்கு 1 ஸ்பூனு சீரகத்தூள், ஹாஃப் ஸ்பூனு மஞ்சள் தூள். இது மட்டும் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது வச்சு நம்ம சிக்கன் கிரேவி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன செய்ய, அடுப்பு பற்ற வச்சாச்சா?
நம்ம பற்ற வச்சாச்சு.
ரெண்டு அடுப்பையும் ஒரே டயத்தில் பற்ற வச்சாச்சா?
ரெண்டையும் அட் அ டைம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
அப்போ வந்து நம்ம இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 50 கிராம் நெய், 100 கிராம் தேங்காய் எண்ணெய், அப்படி தான் நெய்ச்சோருக்கு.
தேங்காய் எண்ணெய். ஆமாம். அடுத்தது நம்ம சிக்கனுக்கும் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிடுவோம்.
சிக்கனுக்கு தேங்காய் எண்ணெய் அளவு எவ்வளவு? 1 கிலோ சிக்கனுக்கு 50 கிராம்.
50 கிராம் போதும். ஸோ பட்டை, ஏலக்காய், கிராம்பு நம்ம போட போகிறோம்.
ஒரு ரெண்டு செட்லேயே ஒரே டயத்துலையா?
அடுத்தது ஆனியன் போட போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஆனியன்.
இது நெய்ச்சோருக்கு
நைஸாக இருக்குது.
3 size onion.
3 medium size onion அளவுக்கு 1 சைஸ் கிரேவிக்கு.
இது எத்தனை ஆனியனு கிரேவிக்கு?
இது 4 Onion, medium size onion.
அளவுக்கு 200 கிராம்.
மாதிரி பிரியாணி மாதிரி பொன்னிறமாக வதங்கணுமா எப்படி?
ஆமாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதுக்கு எவ்வளோ உப்பு சைப்பாய்?
இதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் உப்பு. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம பார்த்துட்டு போட்டுக்க வேண்டியதான்.
தேவையான அளவு திரும்ப போட்டுக்கிடலாம். 1 கிலோ நெய்ச்சோறுக்கு 1 டேபிள் ஸ்பூனு.
ஆமாம். ஸோ இதுக்கும் அதே அளவு
ஓகே.
போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். உப்பு போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 4 பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, ஓகே ஃப்ரெண்ட், கீரைச்சி, அப்புறம் மல்லி புதினாவும் ஆட் பண்ணிடுவோம். எப்பவும் போல் மல்லி புதினா ஒவ்வொரு கைப்பிடி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி ஒரு 1 மினிட்ல நம்ம அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 50 கிராம். இந்த இது வந்து டேபிள் ஸ்பூனு 3 ஸ்பூன் போடுறேன். இதுக்கு அதே மாதிரி 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கன் கிரேவிக்கும்.
ஈவனா அதுக்கும் 50 கிராம் இதுக்கும் 50 கிராம் தானோ?
ஆமாம், போட்டாச்சு.
சைபாய், நீங்கள் எல்லா வீடியோலையும் தொப்பி போட்டிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து மண்டையில் முடி இல்லையான்னு கேட்காங்க. நீங்கள் தொப்பியை ரிமூவ் பண்ணிடுங்களேன்.
அப்படியா?
ஆமாம்.
போதுமா?
ஆ,
கட் பண்ணி வச்சுருந்தா தக்காளியை போட்டுருவோம்.
2 பெரிய தக்காளியா மீடியம் சைஸ் தக்காளியா?
மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து 4 தக்காளி கட் பண்ணி இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கு. ஓகேவா?
இல்லை, இதுக்கு முழுசாகவும் போடலாம்ல தக்காளி.
முழுசாக போடலாம். இப்படி போட கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி நல்ல குளு குளுன்னு இருக்கும், பார்க்க சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
தக்காளி எவ்வளோ நேரம் வதங்கணும் பச்சை வாடை போகணும்னா?
அந்த பச்சோடை போகிற வரைக்கும்
5 நிமிஷம் வதங்கினா போதுமா?
போதும். நல்லா ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு வந்து தயிர் ஒரு 100 கிராம்,
தயிர் மஸ்ட்டாக சேர்க்கணுமா அந்த புளிப்புக்காண்டி?
புளிப்புக்காண்டி.
தயிர் இல்லைன்னா லெமன் கூட ஊற்றிக்கலாம், 2 லெமனு.
ஆமாம்,
இதுக்கு வேறு எந்த வித பொடியும் போட வேணாம். செய்வேன் மஞ்சள் பொடி வத்த பொடி எதுவுமே கிடையாது.
எதுவும் தேவையில்லை நமக்கு. ஆமாம், இன்றைக்கி நம்ம வந்து 1 kg A1 basmati ரைஸில் பண்ணுறோம். ஸோ 1 kgக்கு இந்த கப்புக்கு வந்து 3 கப்பு ரைஸ் வருது. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கு, அது ஒரு கப்பு ஊற்றியாச்சு. 1க்கு 1.5 கணக்கு. ஸோ 4.5 கப்பு,
அப்போ வந்து 4.5 கிளாஸ் தண்ணி, 3 கிளாஸ் அரிசிக்கு 4.5 கிளாஸ் தண்ணி.
4.5 கிளாஸ் தண்ணி,
4.5 கிளாஸ் தண்ணி 3 கிளாஸ் அரிசிக்கு.
4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. ஆமாம்,
அவ்வளோதான். தண்ணி கொதிச்சோன்னா அரிசியை போட்ட வேண்டியதுதான்.
போட்டுற வேண்டியது. ஆமாம்,
அரிசியை தம்மில் போட்டாச்சா நெய்ச்சோறு ரெடி.
நெய்ச்சோறு ரெடி. அடுத்து இந்த பக்கம் நல்லா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். மசாலாவை ஆட் பண்ண போகிறோம்.
3 ஸ்பூனு வத்தப்பொடி, 1 ஸ்பூன் ஜீரக பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி.
எஸ், ஸோ மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு அரை கப்பு தயிர், அதாவது 50 ml தயிர் நம்ம ஊற்றும்.
இதுக்கு சிக்கன் கிரேவிக்கு தயிர் வேணுமோ சைபாய்?
ஆமாம், போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரை கப்பு 50 ml.
கலரே ஜம்முன்னு இருக்கா கிரேவி.
தக்காளி நம்ம அரைச்சி போட்டதுனால சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். 1 kg chicken நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இப்போ அந்த சிக்கனில் உள்ள தண்ணி இறங்கும் அப்படிதானே?
சிக்கனில் தண்ணி இறங்கும். ஸோ நல்லா பாருங்கள், இந்த
தண்ணி வந்து நல்லா இப்போ வந்துருச்சு. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க.
வெளியே வந்துருச்சு.
நாங்கள் மொத்தமே வந்து ரூமில் 3 பேர் தான். அது போக கெஸ்ட்டு ஒரு 2 பேர் வராங்க. 5 பேருக்கு தான் டோட்டலாகவே ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால நாங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கலை.
மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஒவ்வொரு கைப்பிடி, அது போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் வந்து லாஸ்ட்டாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாம் ரெடி பண்ணி ஆட் பண்ணியாச்சு. மூடி வச்சுருவோம். கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸில் நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி.
என்ன செய்வ, சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
15 நிமிஷம் போட்டு கொதியில் போட்டுங்க. தண்ணி சிக்கனில் உள்ள தண்ணி எவ்வளோ இறங்கியிருக்குன்னு. அதனால் நீங்கள் தண்ணி கம்மியாகவே சேருங்க.
ஓகே,
இப்போ நம்ம 1 மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸு.
ஆமாம்,
நெய்ச்சோறு எல்லாருமே ஜீரக சம்பளம் தானே பொங்குவாங்க சைபாய்.
அதுலேயும் பண்ணலாம், இதுலேயும் பண்ணலாம். லாஸ்ட் வீக் நம்ம ஜீரக சம்பாவில் பிரியாணி வச்சாச்சு.
அதனால நெய் பாஸ்மதி ரைஸ் பொங்கி சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது.
ஜீரக சம்பா இதோட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். போட போகிறேன்.
ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கு, கல் உப்பு.
ஆமாம், போட்டிருக்கு.
இப்போ அந்த உப்பு காணலைன்னு சொல்லி அரை டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு.
ஆமாம், போட்டிருக்கோம். ஆமாம்,
மொத்தம் 1.5 டேபிள் ஸ்பூன் 1 கிலோ நெய்ச்சோறுக்கு.
அது நம்ம அளவு நமக்கு தேவைக்கு தகுந்தோட போட்டுக்க வேண்டியதான்.
சில பேர் உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க.
நல்லா அந்த லெவலுக்கு வந்துருச்சு. ரைஸும் வாட்டரும் லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தம்மு போட்டுடலாம். ஒரு 20 மினிட்ஸ் இருந்தால் போதும் தம்மில். ஃபஸ்ட்டு இந்த கல் சேம் மெத்தடு.
சேம் மெத்தடு, கல்
அந்த கல் கொஞ்சம் சூடாகிறதுக்கு கொஞ்சம் தீயை கூட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷத்தில் அதையும் நம்ம வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடுவோம்.
சிம்மில் வச்சு 20 நிமிஷம்
20 நிமிஷம்
பண்ணிடுவோமா? ரெடியாக இருக்குமா?
ரெடி ஆயிடுச்சு.
மாஷா அல்லாஹ், நெய்ச்சோறு ரெடி. இப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க.
அதுவும் ரெடி ஆயிடுச்சு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். Sambal ready. Rice, chicken gravy, sambal. இன்னைக்கு ஒரு புடி. எல்லாரும் அப்படியே வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் வீடியோ பார்க்கிங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.